அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. இன்றைக்கி ஒரு அருமையான டாப்பிக்கு, அதான் பூஜை அறை. பூஜை அறை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிற விஷயம். இந்த பூஜை அறை வந்து காலங்காலமாக நிறைய யூடியூப்பு, நிறையா அதாவது புக்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க. அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடம் தெரிஞ்ச இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஜோதிடத்தில் வந்து ஓரளவுக்கு இது இல்லை அப்படின்னு அப்புறம் வா சரி வாஸ்து கொஞ்சம் இணைச்சிக்கலாம்னு சொல்லி வாஸ்து இணைச்சி சொல்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பூ பூஜை அறையை வந்து வடகிழக்கில் வைக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தென்மேற்குலேயும் வைக்க சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஜோதிடம் ஜோதிடம் வாஸ்து மில் பண்ண அதாவது இருக்கிறவங்க தான் இந்த இந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்து வடகிழக்குலேயும் தென்மேற்குலேயும் வைக்க சொல்கிறாங்க. வாஸ்து நிபுணர் மட்டும் அப்படின்னு சொல்லப்போனால் அவங்களாம் பார்த்திங்கன்னா எப்பயுமே பார்த்திங்கன்னா தென்கிழக்கு வடமேற்கில் தான் வைக்க சொல்லுவாங்க பூஜை அறை. இவங்களுக்கு ரெண்டுக்கு என்ன வித்தியாசம், எது உண்மை எது தவறு, நல்லது எது கெட்டதுன்னு மக்கள் வந்து ஒரே குழப்பமாக அடைஞ்சிருப்பாங்க. யார் அதாவது பூஜை அறையில் அதிகமான ஃபோட்டோக்கள் இருக்குதோ அவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த வடகிழக்கு தென்மேற்கு நோக்கி தான் அவங்களுடைய இது வந்து பூஜை அறை வைக்கிறதுக்கான சூழலை அவங்க மனசு இழுக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்க, ஜோதிடர் என்ன சொல்கிறாங்கன்னா, சனி மூலை வடகிழக்கு, அப்போ ஈசானி மூலை ஈசனுடைய மூலை, அப்போ ஈசன்னா அங்கே வந்து பூஜை அறை இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு அவங்களே ஒரு கற்பனையை ஒன்று சொல்லிக்கிறாங்க. தென்மேற்கு பார்த்திங்கன்னா பழனி மூலைன்னு சொல்லுவாங்க. பழனி மூலைனா அந்த பழனி மலை முருகன் இருக்கிறதுனால இந்த பக்கம் தென்மேற்கில் பழனி மூலையில் முருகன் இருக்கிறதுனால அங்கே ஃபோட்டோ இருக்கலாம், பூஜை ரூம் இருக்கலாம் சொல்லி அங்கேயே ஒரு தவறான இதோடு அங்கே வந்து வச்சிடறாங்க, பூஜை அறையை தென்மேற்கு வச்சிடறாங்க. அது உண்மையாக பார்த்திங்கன்னா தென் தென்கிழக்குலேயும் வடமேற்குல தான் வைக்கணும். அது ஏன் தென்கிழக்கு வடமேற்கில் வைக்கணும் அப்படின்னா, எங்களுடைய ஆண்டாள் வாஸ்து நிபுணர் நாங்களாம் பார்த்திங்கன்னா இதில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கிறோம். அதுவும் நான் பர்டிகுலராக இப்போ நான் வாஸ்து பார்க்குறேன் ஒரு இடத்துக்கு அப்படின்னா, அந்த வீட்டில் வந்து அந்த வீட்டுடைய அமைப்பில் தென்கிழக்கில் வைக்கலாமா வடகிழக்கு வடமேற்கில் வைக்கலாமாங்கிறத அந்த வந்து பொசிஷன் வந்து அந்த வீட்டோடைய பிளானை பொறுத்து தான் நான் வந்து வைப்பேன். இப்போ அந்த அந்த வீட்டுக்கு தென்கிழக்கு தான் வைக்கணும்னா அங்கே தென்கிழக்கு வைப்பேன். ஒரு வீட்டுக்கு வடமேற்கு வைக்கணும், வடமேற்கு தான் வைப்பேன். ஏன்னா அந்த வீட்டுடைய பிளானை பொறுத்து தான் இருப்பேன். ஏன்னா தென்கிழக்கில் சமையல் அறை வைக்கிறவங்க வீட்டில் தென்கிழக்கில் பூஜை அறை வைப்பேன். அதே வடமேற்கில் சமையல் அறை வைக்கிறவங்ககிட்ட வீட்டில் வடமேற்கில் பூஜை அறை வைக்க சொல்லுவேன். ஏன்னா அந்த காலத்து காலங்காலமாக பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமிக்கு நெய்வேத்தியம் படைப்பாங்க.
இப்போ வந்து அது காலங்காலம் மற அதாவது இப்போ நடைமுறையில் அது மறந்து போச்சு. யாரும் நெய்வேத்தியம் படைக்கிறது கிடையாது. அதாவது நெய்வேத்தியங்கிறது நம்ம க நம்ம க அதாவது மூச்சு காற்று படாமல் எச்சில் படாமல் இருக்கிறது தான் நெய்வேத்தியம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம அவசர உலகத்தில் நம்ம எல்லாம் ஓடிட்டு இருக்கனால யாரும் இந்த மாதிரி சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து கொடுக்கறதில்ல. ஆனால் கோயிலே பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் படைச்சி சாமிக்கு வந்து இப்படி காட்டுவாங்க, சுட சுட காட்டுவாங்க. அதோடய ஆவி வந்து இப்படி இப்படி சாமி காட்டுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஆவி தான் சாமிக்கு போகுது. அப்போ நாம் தென்கிழக்கில் பூஜை அறையை வச்சு நீங்கள் சமையல் பண்ணுறப்ப அந்த சமையலுடைய முதல் வாசனை அந்த சாமிக்கு போகும், கடவுளுக்கு போகும். அப்போ உங்களை அறியாமையில் நீங்கள் வந்து அந்த சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறீங்க. அதனால தான் சொல்கிறேன், தென்கிழக்கில் நீங்கள் பூஜை வைக்க, அதாவது சமையலறை வைத்து அங்கே ஃபோட்டோ வச்சு சாமி படம் வைக்கிறப்ப அதன் மூலம் வந்து நீங்கள் அறியாமையே வந்து நல்லது செய்கிறீங்க, சாமிக்கு நைவேத்தியம் படைக்கிறீங்க. அந்த மாதிரி குடும்பம் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக நல்லா செழிப்பாக சூப்பராக இருக்கிறாங்க. அதே வடமேற்கில் பெட்ரூம் இருக்கிறவங்களுக்கு பூஜை அங்கே இருக்கும்போது என்னென்னா, சாரி வடமேற்கில் கிச்சன் இருக்கிறப்ப அவங்க பூஜை அங்கே வைக்கும்போது அதே மாதிரி சமைக்கும்போது அதோடைய ஆவியானது, அந்த சுவையானது, வாசனையானது வந்து அவங்களுக்கு வந்து முதல், அதாவது எச்சிப்படாமல் அந்த க காற்று மூலம் அந்த கடவுளுக்கு போகிறனால அவங்களும் சிறப்பாக இருக்கிறாங்க. அதனால தான் வந்து நாங்கள் எங்கள் ஆண்டாள் வாஸ்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஆராய்ச்சியிலையும் சரி, சாரோடைய ஆராய்ச்சியிலையும் சரி, தென்கிழக்கில் பூஜை அறையை வச்சோம்னா ரொம்ப சிறப்பு. அதாவது சமையல் அறையில் வச்சா அந்த உணவு வந்து நீங்கள் சமைக்கக்கூடிய உணவு எதாக இருந்தாலும் சரி, அந்த உணவானது உங்களுக்கு வந்து இதாக, அதாவது சாமிக்கு வந்து அந்த வாசனை மூலம் அந்த சாமிக்கு போகும். நம்மளை அறியாமையே நம்ம நல்லது செய்கிறோம், அது பல மடங்கு நல்லது கொடுக்கும். இப்போ சில பேர் கேள்வி கேட்பாங்க, அப்போ நம்ம வந்து சமையல் அறையில் வந்து நான் வந்து அசைவம் சமைக்கிறேனே, அப்போ நீங்கள் பூஜையில் இதே வாசனை போகும்ல சாமிக்கு அப்படின்னா, இது உண்மை தான். என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் சம அசைவம் சாப்பிட்றோம் அப்படின்னா அசைவம் மட்டும் வீட்டுக்கு வெளியில் சமைச்சு கொள்ளுங்க, அது நம்ம சிறப்பு. வீட்டுக்குள்ளே வந்து சைவம் மட்டும் சமைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மேலும் பல நல்லா தகவல் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.